இந்த குடல் இறக்கம் சரி பண்ணக்கூடியதுதான் ஆரம்ப கட்டத்துல. அப்ப குடல் இறக்கம் இருக்கான்றது எப்படி கண்டுபிடிக்கிறது? சில நேரங்கள் அடிவயில ஒரு மாதிரி ஏதோ பந்து இருந்த மாதிரி, உள்ளுக்குள்ள வந்து புடைப்பா இருந்த மாதிரியான ஒரு ஃபீல் ஏற்படும். கைகளை வச்சு பார்க்கும் பொழுது, கொஞ்சம் குனியும் பொழுது கொஞ்சம் புடைப்பு மாதிரி இருக்கலாம், இருமும் போது கொஞ்சம் புடைப்பு மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரியான அறிகுறிகள் ஏற்பட்டுச்சுன்னா அது குடல் இறக்கத்துக்கான ஒரு காரணமா இருக்கும். இப்போ ஆயுர்வேதத்துல குடல் இறக்கத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்குதா? அற்புதமான சிகிச்சைகளே சொல்லப்பட்டிருக்கு. ஆரம்ப கட்டத்துல ஒரு ஆபரேஷனே இல்லாம மிகச்சிறந்த வகையில அது சரி பண்ணுவதற்கான, ரிவர்ஸ் செய்வதற்கான வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆயுர்வேதத்துல ஆந்திர விருத்தி என்ற பெயர்ல வந்து விருத்திங்கிற வார்த்தை வந்து இதற்கு குடல் ஹெர்னியான்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இந்த டேம் வந்து யூஸ் பண்ணப்படுது. அப்ப இதனுடைய காரணம் என்ன? உண்ணுகின்ற உணவுகள் ப்ராப்பரா ஜீரணமாகல, அதிகமான கேஸ், வாயு தொந்தரவு, உடல் வறட்சி, இதன் காரணத்தினால அதிகமான வெயிட் லிஃப்ட் பண்றது, அதிகமான எடையை தூக்குறது, இல்ல சில நேரங்கள்ல சர்ஜிக்கல், சில ஒரு கத்தி கூத்து மூலமாக ஏற்படுற தசைகள் பலகீனம். அப்ப எந்த தசைகள் பலகீனமாச்சுன்னா hernia ஏற்படும்? அந்த குடல் தசைகள் இருக்கு இல்லையா, குடலுடைய தாங்கி பிடிக்கக்கூடிய தசைகள்ல ஏற்படுற பலகீனம் வந்து இதற்கு முக்கியமான ஒரு காரணமா சொல்லப்படுது. அப்போ உண்ணுகின்ற உணவுகள் எப்படி இருக்கணும்? நார்ச்சத்துக்கு நிறைந்த உணவுகள் நம்ம சாப்பிடணும். அப்ப சாப்பிட்ற சாப்பாடு நல்லா மென்னு சாப்பிட்ற மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும். உடம்புல அதிகப்படியான வறட்சி வராம இருக்க என்ன பண்ணணும்? நைட் சீக்கிரமா தூங்க பார்க்கணும். அப்புறம் ரொம்ப சிந்தனை, டென்ஷன், கோபம்லாம் இருந்துச்சு கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் அதீதமான இந்த ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்ற துரித உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அப்போ அந்த இடத்தை பொறுத்து ஒவ்வொரு பேர் சொல்றாங்க. எப்படின்னா நம்மளுடைய அரை இடுக்குகள்ல வந்துச்சுன்னா இங்குனல் hernia, தொப்புள்ள வந்துச்சுன்னா அம்பிளிக்கல் hernia, சில நேரங்களில் தொடைப்பகுதிகளில் வரும்போது ஒரு ஃபெமோரல் hernia, அப்ப இந்த மாதிரியான ஒரு கத்தி குத்துகள் மூலமா சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இன்சிஷனல் hernia, சிலருக்கு சைலண்ட் hernia ன்னு ஒரு பேரும் உண்டு. அது என்ன, எந்த விதமான அறிகுறியுமே இருக்காது, ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது hernia ன்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த கட்டத்தில் அவசர சிகிச்சைக்கான ஆபரேஷன் பண்ணணும், எந்த கட்டத்துல இயற்கை மருந்துகளை எடுத்துக்கணும்ன்ற ஒரு புரிதல் நமக்கு வேணும். தாங்க முடியாத வலி, புடைப்பு நாளாக நாளாக பெருசாயிட்டே இருக்குது, சாப்பிட முடியல, உட்கார முடியல, நடக்க முடியல, கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சி கேர்னு சொல்ற அறுவை சிகிச்சை பண்ணணும். என்ன பண்ணுவாங்க? அந்த இடத்துல மெஸ்ன்னு சொல்ற மாதிரி ஒரு வலையை வச்சு தைப்பாங்க, அவ்வளவுதான். இது நிரந்தர தீர்வா? நிச்சயமா கிடையாது. அப்போ அது மெஸ்ஸை வச்சு ஆபரேஷன் பண்ணாலும் கூட நம் வாழ்வியல்ல சில விஷயங்கள் கடைபிடிக்கும் பொழுது மட்டும்தான் மற்ற இடங்கள்ல அந்த hernia வராம நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். அப்போ ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் ஒன்ஸ் நீங்க ஆபரேஷன் பண்ணியிருந்தாலுமே இப்ப நம்ம சொல்ற இந்த வழிமுறை என்ன? உண்ணுகின்ற உணவுகளை மென்று சாப்பிடுங்க, நார்ச்சத்துக்கு இந்த உணவுகளை எடுத்துக்கோங்க, ஜீரணமாகின்ற மாதிரியான இயற்கையான மருந்து, ஆயுர்வேத மருந்துகள்ல முக்கியமான திரிபலா சூரணம் வயிற்றினுடைய கழிவுகளை நீக்குவதற்கு, அஷ்டசூரணம் வாயுக்களை கலைப்பதற்கு சிறந்தது. இது மாதிரி ஏகப்பட்ட மருந்துகள் ஒவ்வொருவருடைய உடலினுடைய அந்த தன்மையை பொறுத்து, வாத பித்த கப தோஷங்களை பொறுத்து உங்கள் மருத்துவர் வந்து தேர்வு செய்து கொடுப்பாங்க. இதை நம்ம சரியான வகையில் பயன்படுத்திட்டு வந்து இதனோடு சேர்த்து ஆயுர்வேதத்துல எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் சொல்ற அபியங்க தைலங்கள், குறிப்பிட்ட மருந்துகளை வைத்து அந்த காய்ச்சி எண்ணெய்களை வந்து ஒரு வஸ்திங்கிற மாதிரி ஒரு அபியங்கம்ன்ற ஒரு முறைகள்ல குறிப்பிட்ட அந்த பகுதிகளில் சொன்ன செய்கின்ற சிகிச்சையும் மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். அதனோடு சேர்த்து நம்ம வந்து படுத்திருந்து கால்கள் ரெண்டையும் மேல தூக்கி வைக்கிற அர்த்த சரசாசனம் மாதிரியான ஆசனங்கள், கால்களை மடக்கி உட்காரக்கூடிய வஜ்ராசனம், பவன முக்தாசனம், இந்த குடல் இறக்கம் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆயுர்வேதத்துல குடல் இறக்கத்திற்கான மருந்துகள் இருக்கு, பயிற்சிகள் இருக்கு, சிகிச்சைகள் இருக்கு. இதைத்தான் நம்ம ஜெய்கேபிசால பண்ணிட்டு இருக்கிறோம். ஆரம்ப கட்டத்துல வர்றகின்றவர்களுக்கு மிகச்சிறந்த வகையில ரிவர்ஸ் செய்து அவர்களுக்கு அந்த ஆபரேஷன் இல்லாத ஒரு தன்மையை ஏற்படுத்தும். வாழ்வியல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஆரம்பத்தில் குடல் இறக்கம்ங்கிறது சரி செய்யக்கூடியது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வலி மாத்திரைகளை மட்டுமே போட்டு அதை இன்னும் அதிகப்படுத்தி ஒரு எமர்ஜென்சி கேர் கொண்டு போகாம இருக்கணும்னா உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆயுர்வேத மருத்துவரின் ஆலோசனையை நாடுங்கள். அன்புடன் Doctor Sundar Paramarthalingam.